இந்த வந்துட்டாங்க.
அதான் வந்துட்டாரு.
ஐயா வணக்கம்.
வணக்கம் ஐயா. வணக்கம்.
அவசரமா பஞ்சாயத்தை கூட்டியிருக்கீங்க, என்ன விவகாரம்?
அது வேற ஒண்ணும் இல்லைங்கய்யா, இத்தனை நாளா நம்ம வேலு ஊர்ல இல்ல, நம்ம ஊரு நிம்மதியா இருந்துச்சு. நேத்தா வந்தான், வரும்போதே ஒரு பிரச்சனையோட வந்துட்டான்.
என்ன பிரச்சனை?
அதோ நிக்குது மூதேவி, அதோட பிரச்சனை தான். பக்கத்தூர் பொண்ணை காப்பாத்துறேன்னு சொல்லிட்டு கையை பிடிச்சு இழுத்துட்டான்.
ஏற்கனவே அவங்களுக்கு நமக்கும் வாய்க்கா தகராறு இருக்கு, இப்ப பொம்பளை தகராறு வேறையா? ஏப்பா தம்பி, அந்த பொண்ணை கைய பிடிச்சி இழுத்தியா?
என்ன கைய பிடிச்சிழுத்தியா?
பொண்ணை கைய பிடிச்சி இழுத்தியாப்பா?
என்ன கைய பிடிச்சிழுத்தியாப்பா?
என் தம்பி, பக்கத்தூர் பொண்ணை கைய பிடிச்சி இழுத்தியா?
என்ன கைய பிடிச்சிழுத்தியா?
ஏற்கனவே அவங்களுக்கு நமக்கும் வாய்க்கா சண்டை இருக்கு.
என்ன வாக்கிய சண்டை இருக்கு?
ஏய்யா, நான் சரியா பேசுறேனா?
சரியா தான் இருக்கு.
சரி சரி. இப்ப நீ கைய பிடிச்சி இழுத்ததுனால புதுசா தகராறு வரும்.
என்ன தகராறு வரும்?
ஏய்யா, நான் சரியா பேசுறேனா?
ரொம்ப கரெக்ட்.
கரெக்ட். ஊரை விட்டுரு.
என்ன ஊரை விட்டுரு?
பொண்ணை கைய பிடிச்சி இழுத்தியா?
என்ன கைய பிடிச்சிழுத்தியா?
என்ன
நான் கேக்குறேன், நான் கேக்குறேன்.
ஏங்க, அவன் பயங்கரமான கல்லூரி மங்க, புரியும்படியா கேப் பேசுங்க.
என்ன காப்பு இல்லாம பேசுக?
நான் பேசுறது உனக்கு புரியுதாயா? புரியுதாயா? உனக்கு புரியுதாயா?
புரிஞ்சு புரிஞ்சு, நான் கேக்குறேன்.
கைய பிடிச்சி இழுத்தியாடா?
என்ன கைய பிடிச்சிழுத்தியாரா?
இருடா, தண்ணி குடிச்சிட்டு பேசு.
என்ன இருடா?
கைய பிடிச்சி இழுத்தியாடா?
என்ன கைய பிடிச்சிழுத்தியாரா?
அடி வாங்கடா.
எதையாவது பிடிச்சு இழுத்தியா? ஏன் உயிரை வாங்குற?
என்ன என்ன கைய பிடிச்சிழுத்தியா?
கைய பிடிச்சி இழுத்தியா? கைய பிடிச்சி இழுத்தியாடா?
என்ன கைய பிடிச்சிழுத்தியாரா?
கைய பிடிச்சியாடா?
பிடிச்சிழுத்தியாரா?
ஐயா உட்கார்ந்து பேசலாம். ஐயா ஐயா உட்கார்ந்து பஞ்சாயத்து.
இந்த மாதிரி சல்லவாரி பயிலுக்கெல்லாம் பஞ்சாயத்து பண்ண கூப்பிடாதீங்க. மனுஷன்
என்ன மனுஷனா அவன்?
ஐயா கோவப்படாதீங்க, பொறுமையா இருங்க, வீட்டுக்கு போங்க.
என்ன கோவப்படாதீங்க, என்ன பொறுமையா இருங்க, என்ன வீட்டுக்கு போங்க, என்ன நீங்க இல்ல ஐயா என்ன ஐயா என்ன ஐயா என்ன?
ஐயா நீங்களே இப்படி. ஐயா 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 கோவப்படாதீங்க ஐயா, தலைவரே குழப்ப.
ஏண்டாப்பா லோக சந்தோஷம் தானே? நன்னா இருந்த மனுஷன் இப்படி பண்ணிட்டியே.
என்ன அப்படி பண்ணிட்டிய?
திரும்ப திரும்ப பேசுற நீ, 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 திரும்ப பேசுற நீ.
என்ன திரும்ப திரும்ப பேசுற நீ? என்ன திரும்ப திரும்ப பேசுற நீ?
ஏப்பா தலைவர் தப்பிச்சிட்டாரு, ஐயர் போயே போயிட்டாரு.
என்ன போய போயிட்டாரு?